அதிகமாக எனக்கு பிடிச்ச வேஷம் வந்து அர்ஜுன வேஷம் தான். லைக் பண்ணி ரொம்ப எனக்கு ரொம்ப நல்லா உற்சாகமாக ஆடுவேன். therukoothu முக்கியமான கலை. எந்த கலை இருந்தாலும் therukoothu தான் முதல் முக்கியத்துவம். ஏன்னா therukoothu பார்த்து தான் சினிமா வந்தது. இப்போ எம்ஜிஆர், சிவாஜி கணேசன்லாம் ஃபஸ்ட்டு therukoothu தான். therukoothu நடிகர் தான். therukoothu மேளங்கட்ட சொல்ல நாட்டை ராகம், ஒரு பதினோரு மணிக்கு நாதராமகிரி, மூணு மணிக்கு பூபாலம், அதேமாரி ராகம் வரிசை வந்து தெருக்கூத்தில் வரும். இன்றைக்கி கலை வந்து எதை நோக்கி போகுதுன்னா பணத்துக்கு தான் போகுது. ஆனால் கலை அழியாது.
அம்மா, நீ கேட்டவர் அனைத்து செய்தனே அம்மா. அம்மா தாயே, அந்த பத்தினியால் இட்ட சாபம்.
பெண் வேடம் மட்டும் ஆட மாட்டேன், ஆனால் தன்னம்பிக்கை இருக்குது. எந்த வேஷம் போனாலும் நான் பேர் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை இருக்குது. கலைவாணியும் என்னை கை விட மாட்டா. இப்போ சொல்ல அப்போ ஒரு கொச்சமான வார்த்தை, இப்படிலாம் கேட்டு நான் நாடகம் ஆடணுமா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் கூட தோண்டிக்குது.